சீமான் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரையும் தனித்து தான் போட்டியிடுவேன், தனித்து தான் நிற்பேன், இங்க உள்ள எல்லாருமே தப்பானவங்க, ஸோ அதை சரி பண்ணணும்னா நாங்கள் தனித்து நிற்கிறது தான் எங்களுக்கு மெயினான ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் மாற்றாதான் நாங்க வரோம், திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை நாசமாகினது, தமிழ் தேசியம் தான் இனிமே பேசுவோம். தொடர்ந்து சீமான் அவர்கள் கருத்துக்களை வலியுறுத்திக்கிட்டு இருந்தாரு. நேத்து செய்தியாளர்கள் சந்திப்புல அதிமுக கூட நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அது ராணுவ ரகசியம், இன்னும் பத்து மாச காலம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதில சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் கண்டிப்பா வார் இருக்கு. அதனாலதான் தமிழ்நாடு bjp தலைவராக இருந்த அண்ணாமலையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டாங்க. திருமாவளவன் எப்பவுமே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பாஜக எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது, தேர்தல் களம் அமையும்னா கண்டிப்பா மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். ஆல்ரெடி அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, நாங்க சுற்றுப்பயணம் எல்லாம் முடிக்கும் போது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்ல நாங்க தனிப்பெரும்பான்மையோட எங்க தலைவர் விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்க அறிவிப்போம் அப்படி. இந்த அரசியல் களத்துல விஜய், சீமான், அதிமுக கூட கூட்டணி வச்சா என்ன நடக்கும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டைட்டான ஒரு எலெக்ஷனா இது இருக்கும். கண்டிப்பா பணம் அதிகமா புழங்க போற ஒரு எலெக்ஷனாகவும் இருக்கும். தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசியலோட சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா கட்சிகளுமே தேர்தல் பணிகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய கூட்டணி மாற்றங்களும் இதில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஓரணியில் தமிழ்நாடு, அதிமுக வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவரோட இரண்டாவது மாநாட்டை போட போறாரு. சீமான் அவர்கள் ஆல்ரெடி கால்நடைகளோட மாநாடு போட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப காடுகள் மாநாடு போட போறாங்க. bjp சைட்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட தேர்தல் பணிகளை பயங்கரமா செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த நிலைமையில தலைவர்களோட ஒரு சில கருத்துக்கள் வந்து கூட்டணி மாறுபாடு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள். சீமான் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரையும் தனித்து தான் போட்டியிடுவேன், தனித்து தான் நிற்பேன், இங்க உள்ள எல்லாருமே தப்பானவங்க, ஸோ அதை சரி பண்ணணும்னா நாங்கள் தனித்து நிற்கிறது தான் எங்களுக்கு மெயினான ஒரு விஷயம். இதுல இன்னொரு விஷயமும் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் மாற்றாதான் நாங்க வரோம், திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை நாசமாகினது, தமிழ் தேசியம் தான் இனிமே பேசும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சீமான் அவர்கள் அவரோட கருத்துக்களை வலியுறுத்திக்கிட்டு இருந்தாரு. ஸோ இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த வேட்பாளர்கள் பட்டியலோட ஐம்பது பர்சன்டேஜ் பெண்களுக்கும் ஐம்பது பர்சன்டேஜ் ஆண்களுக்கும் அவனை பிரிச்சு கொடுத்து ஸோ ஒரு தெளிவான பார்வையில போயிட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா நேத்து செய்தியாளர்கள் சந்திப்புல அதிமுக கூட நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அது ராணுவ ரகசியம், இன்னும் பத்து மாச காலம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதில சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு பதிலை இதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் சொன்னதே இல்லை. நானும் பல டைம் வந்து இந்த கொஸ்டினை வந்து பத்திரிகையாளர்கள் வந்து சீமான்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் எல்லா டைமும் சொல்றேன், இங்க உள்ள திராவிட கட்சிகளுக்கு எதிராக தான் நான் வந்து ஆட்சி அமைக்க போறேங்கிற போது நான் எப்படி யார் கூட கூட்டணி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்த சீமான் இந்த டைம் வந்து அது ஒரு இராணுவ ரகசியம், பத்து மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு, ஸோ பொறுத்திருந்து நீங்க பாருங்க அப்படிங்கிற சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இவர் அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுகவோட பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க சீமானையும் கூட்டணிக்கு அழைச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு. ஆளும் திமுக அரசு அகற்றுறதுக்காண்டி நாங்க என்ன வேலைகள் வேணாலும் பார்ப்போம், யாரை வேணாலும் கூட்டணிகளை சேர்ப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் முன்னிறுத்திட்டு இருந்தாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா விஜய் சைடும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு எல்லாத்தையுமே நாங்க உங்க உங்கள்ட்ட இப்ப நான் சொல்ல முடியாது, காலம் பதில் சொல்லும், பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லும்போது ஸோ திமுக ஆட்சியை அகற்றுறதுக்கு ஒட்டு மொத்தமா ஒரு சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். திமுக கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அதே அளவுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு டீமா அதிமுக கூட்டணி இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக bjp கூட்டணி நிறைய அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது கள நிலவரங்கள் அதை உறுதிப்படுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் கண்டிப்பா வார் இருக்கு. அதனாலதான் தமிழ்நாடு bjp தலைவராக இருந்த அண்ணாமலையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டாங்க. ஸோ இப்போவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில முரணான கருத்துக்கள் இருக்கு. மெயினாக நம்ம நோட் பண்ணி சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, கூட்டணி வச்சிருக்கோம், ஆட்சி நாங்க தான் பண்ணுவோம், அந்த அளவுக்கு நாங்க ஏமாளி இல்லைங்கிறாரு. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு, தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதிகாரத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லிட்டு வர்றாரு. இந்த ஒரு முரணே ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கும். இதை தாண்டி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முன்னாள் எம்பி அன்வர் ராஜா அதிமுகல இருந்து திமுகல இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா அதிமுக கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா முதல் ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஆட்சியை நடத்திட்டு அப்புறம் அதிமுகல இருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை போட்டு தமிழ்நாட்டை கைப்பற்றுறதை தான் bjp யோட ஒரே நோக்கம். அதனால நான் இனிமே அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் வெளியில வந்து இன்னைக்கு திமுகல இணைஞ்சிருக்காரு. இந்த மாதிரியான குளறுபடிகள் வந்து அதிமுகல இருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து விலகின ஓபிஎஸ் அணியினர்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து இப்ப வந்து எடப்பாடிட்ட எங்களை கட்சியில சேர்த்துக்கோங்க, நாங்கெல்லாம் சேர்ந்தாதான் நம்ம வந்து திமுக ஆட்சியை அகற்றிட்டு அதிமுக உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு வராங்க. பட் இதுக்கு எடப்பாடி எந்த அளவுக்கு முழுமையான ஒரு பொறுப்பெடுத்து வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்னா வந்து திமுக ஆட்சியை அகற்றலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துட்டு வருவாருங்கிறது இன்ன வரையும் ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. ஸோ திமுகல குறைகள்னு சொல்லு பண்ணி பார்த்தோம்னா அவங்களுக்கு இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது நடந்தால் அது உங்களுக்கு ஒரு பெரிய குறைகளா தெரியலாம். அதையுமே அவங்க சரி பண்றதுக்கான வேலைகளை தான் பார்ப்பாங்க எலெக்ஷன் பக்கத்துல இருக்குங்கிற போது. ஆனா அதிமுக சைட்ல கூட்டணி கட்சியாகவும் சரி, தலைவர்கள் மத்தியிலையும் சரி நிறைய குளறுபடிகள் இருக்கு. இதை அவங்க இந்த பத்து மாத கால அந்த நேரத்துல அதை சரி பண்ணாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம், திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, நாங்க இப்ப இருக்க கூட்டணியை விட்டு வெளில போக மாட்டோம், திருமாவளவன் எப்பவுமே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பாஜக எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது. இன்னொன்னு, திமுகவுக்கும் எங்களுக்கும் ஒரு நல்ல பந்தம் தான் இருக்கு. அதை கெடுக்க யாரு நினைச்சாலும் அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். அந்த சீட்ஸ் எவ்வளவு கேட்கிறோம், எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்திலாம் பேசல. நாங்க இப்ப வர திமுகல தான் இருக்கோம், எப்பவும் திமுக கூட்டணியில தான் இருப்போம். ஏன்னா அதுதான் மத அரசியலுக்கு எதிராக போராடுற ஒரு கட்சியா இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே அவர் முன்னிறுத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த கட்சிகள் என்னென்ன மாதிரியான ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்காங்கிற ஒரு டாக்கும் மிக முக்கியமா இதுல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக திமுக ஐம்பது வருஷ பாரம்பரியமான கட்சிகள். இந்த கட்சிகளுக்கு நடுவுல ஏற்கனவே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சாலிடான ஒரு ஓட் பேங்க் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. இந்த நிலைமையில விஜய் இந்த அரசியல் களத்துல என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போறான்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்கள்ட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, நாங்க சுற்றுப்பயணம்லாம் முடிக்கும் போது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்ல நாங்க தனிப்பெரும்பான்மையோட எங்க தலைவர் விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்க அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. பட் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க் வச்சிருக்காரு. அவர் இன்னும் நிரூபிக்கப்பட்ட ஓட் வாக்காளர்களை அவர் வச்சுக்கவே இல்லை. இந்த எலெக்ஷன் தான் அவருக்கு முதல் எலெக்ஷன். கண்டிப்பா அவர் இதுல எவ்வளவு வாங்குறாங்கிறத பொறுத்து தான் தமிழ் மக்கள் விஜய் எந்த அளவுக்கு நம்புறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க முடியும். இப்போ வந்து அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அதிமுக கூட விஜய் கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் திமுக கூட்டணி ரொம்ப வலுவான ஒரு கூட்டணியா இருக்கு. பட் இந்த டைம் நாலு முனை போட்டி நிகழுமாயின், அதாவது சீமான் கூட்டணி வைக்கல, விஜய் கூட்டணி வைக்கல, அதிமுக கூட்டணி திமுக கூட்டணிங்கிற ஒரு தேர்தல் களம் அமையும்னா கண்டிப்பா மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களையும் சொல்லிட்டு வராங்க. இன்னும் பத்து மாத காலம் இருக்கு, போக போக தான் தெரியும் அரசியல் களம் எப்படி மாறுபடும். திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கு இன்னும் ரெண்டு மூணு கட்சிகள் அழைச்சி அவங்களும் ஒத்துக்கிட்டு விஜய் சீமான் போன்றவர்கள்லாம் உள்ள வந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டைட்டான ஒரு எலெக்ஷனாக இது இருக்கும். கண்டிப்பா பணம் அதிகமா புழங்க போற ஒரு எலெக்ஷனாகவும் இருக்கும். எல்லாருக்குமே சமூக விழிப்புணர்வோட சொல்ற ஒரே விஷயம்தான், ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. ஓட்டுக்கு காசு வாங்குங்க, ஆனா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுமே முதல்ல ஒரு தப்பான பார்வை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேர்மையா இருந்து இந்த எலெக்ஷனை சந்திக்கலாம். விஜய் அவர்களோட நடவடிக்கைகள் என்ன மாதிரி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறாரு, சீமான் அவர்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும், அதிமுக இப்ப பண்ணிட்டு இருக்க பிரச்சாரத்தின் மூலியமா அவங்களுக்கு பலன் கிடைக்குமா, தமிழக அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக தன்னோட அரசாங்க திட்டங்கள் மூலியமா இப்ப இருக்க அந்த பத்து ஆண்டு பத்து மாத காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மக்களை கவர்ந்து திரும்ப ஆட்சி அமைப்பாங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த அரசியல் களத்துல விஜய், சீமான், அதிமுக கூட கூட்டணி வச்சா என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கூறுங்க. திமுக கூட்டணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, இதை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பக்கத்துல கூறுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.